உங்க பிசினஸ் உங்களை ஆட்டி படைக்குதா? கிட்டியோட மைக்ரோ சொல்யூஷன்ஸ் இதுக்கு என்ன தீர்வு தராங்கன்னு பாப்போம். நிறைய பிசினஸ் ஓனர்ஸ்க்கு டெய்லி வேலை, டேட்டா மேனேஜ்மெண்ட், ஆன்லைன்ல வர்றதுன்னு பல சிக்கல்கள் இருக்கு. இந்த சவால்களை சமாளிக்க அவங்க சாஃப்ட்வேர் மற்றும் வெப் சொல்யூஷன்ஸ் தராங்க. இதனால நீங்க பிசினஸை கண்ட்ரோல் பண்ணலாம். சரி, முதல்ல உங்க தினசரி வேலைகளை எப்படி சுலபமாக்கலாம்னு பார்க்கலாம். இவங்க கிட்ட ஆஃப்லைன், ஆன்லைன்னு ரெண்டு வகை சாஃப்ட்வேர் இருக்கு. ஒவ்வொன்னுலயும் என்ன பிளஸ் இருக்குன்னு பாப்போம். ஆஃப்லைன் சாஃப்ட்வேர் உங்க சிஸ்டம்லயே ஓடும். அதனால இது ரொம்ப வேகம், இன்டர்நெட் தேவையில்லை. பில்லிங், ஜிஎஸ்டி, ஸ்டாக் கண்ட்ரோல்னு உங்க அக்கவுண்டிங்க்கு தேவையான எல்லா வேலையும் இதை பார்த்துக்கும்.
ஹோட்டல், ஸ்கூல், லைப்ரரின்னு ஒவ்வொரு துறைக்கும் ஏத்த மாதிரி தனித்தனியா ரெடிமேட் சாஃப்ட்வேர் வச்சிருக்காங்க.
அடுத்து ஆன்லைன் சாஃப்ட்வேர். இதை வச்சு உங்க பிசினஸை எங்க இருந்து வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் மேனேஜ் பண்ணலாம். இதுல நீங்களும் உங்க டீமும் சேர்ந்து வேலை செய்யறது ஈஸி. டேட்டாவை வச்சு நல்ல முடிவுகளும் எடுக்கலாம்.
சரி, இப்போ உங்க பிசினஸ ஆன்லைன்ல எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு ப்ரொஃபஷனல் வெப்சைட் இல்லனா இ காமர்ஸ் ஸ்டோர் உருவாக்க இவங்க ஒரு முறையான ப்ராசஸ் ஃபாலோ பண்றாங்க.
உங்களோட வெப்சைட் தான் உங்க பிராண்டோட ஆன்லைன் முகம். அதை வேகமா, பாதுகாப்பா, சூப்பரா டிசைன் பண்ணி தராங்க. இ காமர்ஸ் ஸ்டோர்ல பேமெண்ட், ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்னு எல்லாமே ஈஸியா இருக்கும். இதனால சேல்ஸ் அதிகமாகும்.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா மத்த கம்பெனிக்கும் கிட்டி மைக்ரோ சொல்யூஷன்ஸ்க்கும் என்ன பெரிய வித்தியாசம்? இதுதான் முக்கியமான பாயிண்ட். இவங்க எந்த வேலையையும் வெளியில கொடுத்து செய்யறதில்ல. எல்லாமே இன் ஹவுஸ் தான். எல்லாமே இன் ஹவுஸ் டீம் பண்றதால குவாலிட்டி, பாதுகாப்பு, நேரடி தொடர்புன்னு எல்லாமே உங்களுக்கு பெஸ்டா கிடைக்கும். அவங்களோட பாலிசி சிம்பிள். ஒரு சாஃப்ட்வேர் ஒழுங்கா வேலை செஞ்சாதான் அது மலிவானது.
வேலை முடிஞ்சதும் அவங்க உங்களை விட்டுட மாட்டாங்க. சப்போர்ட், அப்டேட்ஸ்னு ஒரு லாங் டேர்ம் பார்ட்னர்ஷிப் மாதிரி.
எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ற இந்த உலகத்துல உங்க பிசினஸ்க்கு உண்மையில என்ன மாதிரி ஒரு tech partner?
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.
Thank you for watching this video. Please like, share, follow, and subscribe.